Ajith ரசிகர்கள் எல்லாருமே அதிர்ச்சி ஆற மாதிரி தான் நேற்று காலையில இருந்தே ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேற்று காலையில எல்லா நியூஸ் சேனல்ஸ்லயுமே என்ன மாதிரி ஒரு நியூஸ் வந்துச்சுன்னா, அஜித் அவர்கள் வந்து திடுதிப்புன்னு ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆயிருக்காரு, இதுக்கு காரணம் வேற ஒண்ணும் இல்ல, சாதாரண மெடிக்கல் செக்அப் தானாமா அப்படின்ற மாதிரி எல்லா நியூஸ் சேனல்ஸ்லயுமே வர ஆரம்பிச்சிருச்சு. இது சாதாரண மெடிக்கல் செக்அப் அப்படின்னு சொன்னா கூட ஒரு சில அஜித் ஃபேன்ஸ் வந்து டென்ஷன் ஆயிட்டாங்க. என்னப்பா இது சாதாரண மெடிக்கல் செக்அப்னா கூட ஏன் வந்து அவசர அவசரமா போய் ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் ஆகணும், உண்மையிலே அஜித் அவர்களுக்கு என்னதான் வந்து ஆச்சு ஒண்ணுமே தெரியலையான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்க சமயத்துலதான் நேற்று சாயங்காலம் நைட் நேரத்துல வந்து என்ன ஒரு நியூஸ் வந்துச்சுன்னா, அஜித் அவர்களோட மூளையோட வலது பக்கத்துல வந்து ஒரு சின்ன கட்டி இருந்ததாகவும் அந்த கட்டி அகற்றுறதுக்காண்டி தான் இப்ப வந்து அஜித் அவர்களுக்கு ஆபரேஷன் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி நேத்து நைட் நியூஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. கிட்டத்தட்ட இந்த ஆபரேஷன் வந்து 4 மணி நேரத்துக்கு மேல நடந்து சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருக்காமா. இப்போதைக்கு அஜித் அவர்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்ல, 3 மாசம் வந்து ரெஸ்ட் எடுத்தா அஜித் அவர்கள் வந்து சரியாயிருவாரு அப்படின்ற மாதிரி டாக்டர்ஸ் வந்து அஜித் அவர்களுக்கு அட்வைஸ் பண்ணிருக்காங்களாம். இந்த ஒரு விஷயத்த கேட்டவுடனே அஜித் ரசிகர்கள் எல்லாருமே பயங்கர சோகத்துல வந்து மூழ்கிட்டாங்கங்க. என்னப்பா இது, தல அஜித்துக்கா இந்த நிலைமை, அவர் எந்த வம்பு தும்புக்கும் போகாம மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஆரோக்கியமா அவரோட ஹெல்த்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த மாதிரிலாம் வந்து பாத்துட்டு இருந்தாரு, இவரோட மூளையிலேயா கட்டி இருக்கணும், உண்மையிலே நினைச்சாவே ரொம்ப கஷ்டமா இருக்குப்பான்னு சொல்லிட்டு அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து புலம்பிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த கேட்கும் போது நமக்கும் மனசுக்கு வருத்தமா தாங்க வந்திருக்கு. கூடிய சீக்கிரம் வந்து அஜித் அவர்கள் வந்து இந்த ஒரு பிரச்சனையில இருந்து சரியாகி பழைய நிலைமைக்கு வரணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்தெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, அஜித் அவர்கள் வந்து இந்த மாதிரி மூளையில பிரச்சனை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுதான் ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகி ஆபரேஷன் பண்றதுக்காண்டி வந்து போயிருப்பாரு. ஆனா நமக்கு காலையில என்ன மாதிரி நியூஸ் வந்துச்சுன்னா, இல்ல இல்ல இது ஒரு சாதாரண மெடிக்கல் செக்அப் தான், மெடிக்கல் செக்அப்காண்டி தான் அஜித் அவர்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துச்சு. இதுக்கான காரணம் என்னவா இருக்குன்னா, அஜித் அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அவரோட பர்சனல் விஷயத்த பர்சனலா தான் வந்து பாப்பாரு, வெளியே விட மாட்டாரு. அவரோட பிரச்சனைகளை வந்து அவருக்குள்ளே வந்து வச்சுப்பாரு. இதுல உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா, அவரோட அப்பா இறந்ததுக்கே என்ன மாதிரி ஒரு விஷயத்த அஜித் அவர்கள் பண்ணாருன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். ஒரு அறிக்கை மாதிரி வெளியிட்டுட்டாரு, இது வந்து எங்களோட குடும்ப நிகழ்வு, தயவு செஞ்சு இதை வந்து குடும்ப நிகழ்வா எங்களை வந்து பார்க்க விடுங்க, இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிரைவசி வந்து கொடுங்க, கேமராலாம் தூக்கிட்டு வந்துடாதீங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டு இருந்தாரு. ஆனா இந்த மாதிரி அறிக்கையெல்லாம் வெளியிட்டதுக்கு அப்புறமே கூட ஒரு சில நியூஸ் சேனல்ஸ் வந்து அவங்க அப்பா இறந்து போயிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கவர் பண்ணி போட்டுட்டு தான் வந்திருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்து கூட அஜித் அவர்கள் வந்து நினைச்சிருக்கலாம், இப்ப நம்ம முன்னாடியே வந்து சொல்லி ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆனோம் அப்படின்னா இது வந்து பப்ளிசிட்டி ஆகும், 4 பேத்துக்கு வந்து தெரியும், அதுக்கு எதுக்கு நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கே நம்மளாவே வந்து சரி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அஜித் அவர்கள் வந்து கமுக்கமா போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இந்த ஒரு ஆபரேஷனை வந்து பண்ணிருக்காருங்க. உண்மையிலே அஜித் அவர்கள் வந்து மீண்டு வரணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா வந்து இருக்கு. ஏன்னா அவர் நல்ல ஒரு நடிகரையும் தாண்டி ஒரு நல்ல மனிதர். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து இருப்பாரு. நான் நடிக்கிறேன்னா நான் நடிச்சு முடிச்சுட்டு நான் வந்து போயிட்டே இருப்பேன், உங்களுக்கு படம் பிடிச்சிச்சுன்னா வந்து பாருங்க, இல்லாட்டி போயிட்டே இருங்கன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவ்வளவு தூரம் வந்து ப்ரொஃபஷனலா வந்திருப்பாரு.
ஆனா அவருக்கு வந்து பிரச்சனை மேல பிரச்சனையா வந்துகிட்டே இருக்குங்க. சோ இந்த பிரச்சனைகள்ல இருந்து சரியாயி அஜித் அவர்கள் வந்து பழைய நிலைமைக்கு வந்து படமெல்லாம் வந்து நடிக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி என்னோட உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.